ஹாய் உறவுகள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா தான் இருக்கேன். பட் ஆனால் இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா வந்து நம்மளே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் தான் ஏதோ ஒரு சரி ஏதோ ஒரு பிடிச்ச விஷயம்னு சொல்லி தான் ஒரு ஷார்ட்ஸோ ரீல்ஸோ ஏதோ ஒன்று போஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஆக்சுவலாக எப்பயுமே சொல்கிறது தான், நான் ரீசார்ஜ் பண்ணி என்னோடய ஃபோனில் தான் நான் போடுறேன், சரிங்களா? பட் ஒரு சிலருக்கு பிடிக்கலன்னா தள்ளிட்டு போங்க சொன்னால் கேட்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். இந்த மூஞ்ச பாருன்னு போட்டிருக்காங்க ஒருத்தவங்க, கமெண்ட் போட்டிருக்காங்க. ஃபேக் ஐடி தான், அவங்க ஒன்றும் ஓன் கிரியேட்டர் கிடையாது. உங்களுக்கு தைரியமே இல்லை, டிபி வைக்க கூட தைரியம் இல்லாமல் ஒரு எம்டியான ஒரு ஒரு டிபியை க்ரியேட் பண்ணி சும்மா ஒரு நேம் வச்சு இருக்கீங்க. நீங்கள் வந்து அடுத்தவங்கள கமெண்ட் பண்ணி ஜட்ஜ் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன அப்படி சந்தோஷம்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மூஞ்சி வச்சுட்டு வீடியோ போடுறத பற்றி தான், அந்த மூஞ்சி சரியில்லைன்னு போட்டிருக்கீங்களே, அந்த மூஞ்சியுமே தைரியமாக நான் காட்ட தயாராக இருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில்? உங்களால் தைரியமாக காட்ட முடியுதா? அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. அதில் ஒன்றும் உங்களுக்கு அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது, சரிங்களா? சொன்னால் கேட்க போகிறதில்ல. ஃபேக் ஐடிங்களா?